நமஹ சித்தேப்யஹ, நமஹ சித்தேப்யஹ, நமஹ சித்தேப்யஹ. இன்று நாள் 16 பிப்ரவரி 2025 ஞாயிற்றுக்கிழமை Jinakanchi Sevadhala கமிட்டியினால் நடத்தப்படும் இந்த சந்தியாகால சாமாயகத்திற்கு குவியம் மின்மேடையில் மூலம் இணைந்துள்ள உங்கள் அனைவரையும் ஜினரின் தாழ் பணிந்து வருக வருக என்று வரவேற்கிறேன். இந்த மூன்றாம் கால சாமாயகத்தில் முதல் நிகழ்வாக தீப ஆரத்தி. இதனை வழங்கிட காப்பலூரை பூர்வீகமாக கொண்டு சென்னையிலே வசிக்கும் திருமதி ஜோதி பத்ரபாகு ஆண்டி அவர்களை அழைக்கிறேன்.
அழைத்தமைக்கு மிக்க நன்றிமா.
நன்றி ஆண்டி.
அனைவருக்கும் சம்யக் தர்சனம். ஜெய் ஜினேந்திர. நமோ அரஹந்தாணம், நமோ சித்தாணம், நமோ ஆயிரியாணம், நமோ உபச்சாயாணம், நமோ லோயே சவ்வசாகூணம். தீபாரதி. ஜெய ஜெய ஹாரதி சுரநர கின்னர வர்த்தமான சரணே பாவே கருணே நிஜமன ஹாரதி ஆனந்தே கரணே. கைலாசகிரிவர ஆதிஜினேஸ்வர மோட்ச ராசிகே அஜித சம்பவ அபிநந்தன சிகரா சம்மேத சிகராதே. சுமதி பத்ம பிரபதேவ சுபாஸ்வ சந்திரநாத வினவே புஷ்பதந்த சீதல சிரேயாம்ச வாசுபூஜ திரசலே. ஜெய ஜெய ஹாரதி சுரநர கின்னர வர்த்தமான சரணே பாவே கருணே நிஜமன ஹாரதி ஆனந்தே கரணே. சம்பாபுரிவர வாசுபூஜ ஸ்ரீ முக்தி ஜெயகாந்தே விமல அனந்த தர்மநாத சம்மேத சிகராதே. சாந்தி குந்து அரணாத ஸ்ரீ அடாதோஷ ரகிதே மல்லி முனுசுவிரத நமினே மீதாவே சங்கீதே. ஜெய ஜெய ஹாரதி சுரநர கின்னர வர்த்தமான சரணே பாவே கருணே நிஜமன ஹாரதி ஆனந்தே கரணே. பூஜயந்த சிகராத் நேமி ஜினேஸ்வர உக்ரதபாசாரே பாஸ்வநாத விரசித சிகரா சம்மேத சிகராதே.
பாவாபுரிவர மகாவீர ஜினேஸ்வர பால பிரம்மச்சாரி பூர்ணோ ஹாரதி மோபசாயினி நாபி தந்தி தாவ. ஜெய ஜெய ஹாரதி சுர நர கிண்ணர வர்த்தமான சரணே பாவே வர்த்தமான சரணே பாவே கருணே நிஜமன ஹாரதி ஆனந்தே கருணே. எனக்கு இந்த வாய்ப்பினை அளித்த நெறியாளர் அவர்களுக்கு மிக்க நன்றி. அனைவருக்கும் சம்யக் தர்சனம். ஜெய் ஜினேந்திரா.
நன்றிங்க ஆண்டி.
நன்றிம்மா.
இன்றைய நாளுக்கான 24 தீர்த்தங்கர தீபாரதியை வழங்கிட்ட தங்களுக்கு நன்றி. நிகழ்ச்சியின் இரண்டாம் நிகழ்வாக லகு ஸ்ராவக பிரதிக்கிரமணம். இதனை வழங்கிட பேராவூரை பூர்வீகமாக கொண்டு புதுச்சேரியிலே வசிக்கும் திருமிகு ஜெயந்தி அசோக்குமாரன் ஆண்டி அவர்களை அழைக்கிறேன்.
அழைத்தமைக்கு மிக்க நன்றிம்மா.
நன்றிங்க ஆண்டி.
அனைவருக்கும் சம்யக் தரிசனம். நமோ அரஹந்தாணம், நமோ சித்தாணம், நமோ ஆயிர்யாணம், நமோ உவஜ்ஜாயாணம், நமோ லோயே சர்வசாகூணம். தர்சன ஸ்துதி. தரிசனம் தேவதேவஸ்ய தரிசனம் பாபநாசனம் தரிசனம் சொர்க்கசோபானாம் தரிசனம் மோக்ஷசாதனம். வந்தனம் தேவதேவஸ்ய வந்தனம் பாபநாசனம் வந்தனம் சொர்க்கசோபானாம் வந்தனம் மோக்ஷசாதனம். சாஷ்டாங்கம் தேவதேவஸ்ய சாஷ்டாங்கம் பாபநாசனம் சாஷ்டாங்கம் சொர்க்கசோபானம் சாஷ்டாங்கம் மோக்ஷசாதனம். பிரதக்ஷணம் தேவதேவஸ்ய பிரதக்ஷணம் பாபநாசனம் பிரதக்ஷணம் சொர்க்கசோபானாம் பிரதக்ஷணம் மோக்ஷசாதனம். நிர்மலம் தேவதேவஸ்ய நிர்மலம் பாபநாசனம் நிர்மலம் சொர்க்கசோபானாம் நிர்மலம் மோக்ஷசாதனம். அர்ச்சனம் தேவதேவஸ்ய அர்ச்சனம் பாபநாசனம் அர்ச்சனம் சொர்க்கசோபானாம் அர்ச்சனம் மோக்ஷசாதனம். மங்களம் பகவான் அருகன் மங்களம் பகவான் ஜினக மங்களம் பிரதமாச்சாரியோ மங்களம் ரிஷபேஸ்வரக. பூஜ்ய 105 ஸ்ரீ உபசமமதி மாதாஜி அவர்களுக்கு வந்தாமி வந்தாமி வந்தாமி. லகு ஸ்ராவக பிரதிக்கிரமணம். நமக சித்தேப்யக நமக சித்தேப்யக நமக சித்தேப்யக.
சிதானந்தைக ரூபாய ஜினாய பரமாத்மனே பரமாத்ம பிரகாஷாய நித்யம் சித்தாத்மனே நமக. நாங்கள் எப்போதும் உயர்ந்த சித்த நிலையை அடைந்த பரமாத்மாவை வணங்குகிறோம். 8 கர்மத்தை வென்று பரமாத்ம இயல்பை அடைந்த பரமாத்ம தத்துவத்தை வெளிப்படுத்திய சித்த பகவானை வணங்குகிறோம். ஏ பிரபு, நாங்கள் இதுவரை 5 மித்யாத்துவம், 12 அவிரதம், 15 யோகம், 25 கஷாயங்கள் முதலான 57 ஆசிரமத்தின் மூலமும் இதனுடைய சம்பிரமம், சமாரம்பம், ஆரம்பம், மன வசன காயத்தின் மூலம் செய்தல், செய்வித்தல், ஆமோதித்தல் மற்றும் குரோதம், மானம், மாயை, லோபம் மூலம் 108 வகை கர்ம ஆசிரமம் எப்பொழுதும் நடைபெறுகிறது. மேலும் 3 தண்டங்கள் மன வசன காயம், 3 சல்லியங்கள் மாயை, மித்யா, நிதானம், 3 காரணங்கள் தற்பெருமை, ரச, ரித்தி, சாதா, 3 மூடங்கள் தேவமூடம், உலகமூடம், பாஷண்டி மூடம், 4 வகை ஆர்த்த தியானம் இஷ்டவியோகம், அனிஷ சம்பயோகம், வீரா சிந்தனை, நிதான பந்தம், 4 ரௌத்ர தியானம் ஹிம்சானந்தம், மிருக்ஷானந்தம், தேயானந்தம், சம்ரக்ஷானந்தம், 4 விகதைகள் ஸ்ரீகதை, ராஜகதை, உணவுகதை, திருடுகதை. இவைகளை நாங்கள் அநாதி காலமாக மித்யாத்துவ அஞ்ஞானம் மற்றும் மோகவசத்தினால் அதன் ரூபமாக எங்களை மாற்றினோம், மாற்றிக்கொண்டும் இருக்கிறோம். மற்றும் எதுவரை நல்லறிவு வரவில்லையோ அதுவரை மாற்றிக்கொண்டு இருப்போம். இந்த நிலையில் எங்களுக்கு இப்போது ஜனவாணி மற்றும் குரு தொடர்பின் மூலம் நற்பயன் கிடைத்துள்ளது. அதன் மூலம் மேலே கூறிய ஆசிரமத்தினால் ஏற்பட்ட எல்லா பாவமும் அழியட்டும் நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம். ஏ பகவான், நாங்கள் மித்யாத்துவ வசத்தினால் அஞ்ஞான நிலையில் மறதியின் மூலம் நித்திய நிகோதம் 7 லட்சம், இதர நிகோதம் 7 லட்சம், மண்ணுடலி 7 லட்சம், நீருடலி 7 லட்சம், நெருப்புடலி 7 லட்சம், வாயுடலி 7 லட்சம், தாவர உடலி 10 லட்சம், 2 இந்திரியம் 2 லட்சம், 3 இந்திரியம் 2 லட்சம், 4 இந்திரியம் 2 லட்சம், நரககதி 4 லட்சம், விலங்கு கதி 4 லட்சம், தேவகதி 4 லட்சம், மனிதகதி 14 லட்சம் முதலான 84 லட்சம் யோனி மற்றும் 199 லட்சம் கோடி குலத்தில் சூக்ஷ்மம், பாதரம், பர்யாப்தம், நிர்விருத்திய பர்யாப்தம், லப்தய பர்யாப்தம் முதலான உயிர்களை துன்பப்படுத்தியதாலும் மற்றும் இவற்றின் மேல் ராகத்வேஷம் செய்ததாலும் வந்த பாவங்கள் அழியட்டும் நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம். ஏ பகவான், எங்களுக்கு விரதத்தில், உபவாசத்தில் அதிகிரமம், வதிக்கிரமம், அதிசாரம், அனாசாரம் மூலம் பாவங்கள் வந்திருந்தால் எங்களுடைய அந்த எல்லா பாவங்களும் அழியட்டும். 5 ஸ்தாவரம் மற்றும் பிரசவ உயிர்கள் துன்பம் செய்திருந்தால், 7 வேஷனம் கடைபிடித்திருந்தால், 7 பயம், 8 மதங்களின் மூலம் 8 மூல குணங்களில் அதிசாரம் செய்திருந்தால், 15 பிரமாத வசத்தினால் 12 விரதங்களில் 5 5 அதிசாரம் என மொத்தம் 60 அதிசாரங்களாலும் மற்றும் நீர் வடிக்கும் போதும் ஜீவானி உரிய இடத்தில் விடாத போதும் ஏற்பட்ட பாவங்களும் எங்களுடைய மற்ற எல்லா பாவங்களும் அழியட்டும் நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம்.
ஏ பகவன், எங்களுடைய ரௌத்ர பரிணாமம் மற்றும் கெட்ட சிந்தனை மூலம் நாங்கள் பேசும்போது, நடக்கும்போது, அசையும் போது, தூங்கும் போது, புரண்டு படுக்கும் போது, வழியில் தங்கும் போது, பூமியை கீழே பார்க்காமல் நடக்கும்போது எங்களுடைய மன வசன காயத்தின் மூலம் தெரிந்தும் தெரியாமலும் எந்தவித பாவங்கள் ஏற்பட்டிருந்தாலும் அந்த எல்லா பாவங்கள் வழியட்டும் நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம். ஏ பகவன், சூக்ஷ்மம் மற்றும் பாதரம் ஆகிய இரண்டு வித உயிர்கள் எங்கள் காலின் கீழே வரும்போது, நாங்கள் படுக்கும்போது, உட்கார்ந்து எழுந்திருக்கும் போது, நடக்கும்போது, துடைப்பத்தால் பெருக்கி சுத்தம் செய்யும் போது, சமையல் வேலை செய்யும் போது, மற்ற பிற செயல்களின் போது அவ்வுயிர்களை துன்புறுத்தி இருந்தால், பயமுறுத்தி இருந்தால், மரணமடை செய்திருந்தால், மன வசன காயத்தின் மூலம் தெரிந்தும் தெரியாமலும் ஏற்பட்ட இந்த எல்லா பாவங்களும் அழியட்டும் நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம். நாங்கள் எல்லா ஜினேந்திர பகவானையும் வந்தனை செய்கிறோம். கடந்த கால, நிகழ்கால, எதிர்கால 24 தீர்த்தங்கரர்கள், விதேக சேத்திரத்தில் உள்ள 20 தீர்த்தங்கரர்கள், சித்த சேத்திரம், அதிசய சேத்திரம், கிருத்திம அக்கிருத்திம ஜினாலயங்களை வந்தனை செய்கிறோம். முனிவர்கள், ஆரியகை, சிராவகர் மற்றும் பிரதிமாதாரி முதலான பவ்ய உயிர்களுக்கு நிந்தனை செய்திருந்தால், கடுமையான வசனத்தின் மூலம் மனத்துன்பம் கொடுத்திருந்தால், வினயம் செய்யாமல் இருந்திருந்தாலும் அதனால் ஏற்பட்ட எல்லா பாவங்களும் அழியட்டும் நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம். பிரபு, நாங்கள் நிர்மால்ய பொருள்களை பயன்படுத்தியிருந்தால், சாமானியத்தில் 32 வகையான குற்றம் ஏற்பட்டிருந்தால், கோவிலில் 5 இந்திரிய விஷயம் மற்றும் மனத்தின் மூலம் புலனின்ப விஷயத்தில் ஈடுபட்டிருந்தால், பகவான் பூஜையில் பிரமாதம் செய்திருந்தால் மற்றும் நாங்கள் ராகத்வேஷம் கொண்டதால் மானம், மாயை ஆகிய பரிணாமத்தினால் விளையாட்டில் கேலி கிண்டல், நாடகசாலையில் நாட்டியம், பாட்டு சபையில், சினிமாவில் மித்யா பரிணாமத்தின் மூலம் எங்களுக்கு பாவகர்ம பந்தம் ஏற்பட்டிருந்தால், ஏற்பட்ட பிறரை பற்றி கெட்ட சிந்தனை ஏற்பட்டிருந்தால் அந்த எல்லா பாவமும் வழியிட்டும் நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம். எல்லா உயிர்களும் எங்களுடைய மைத்திரி, அதாவது நட்பு பாவனை எப்பொழுதும் இருக்கும். எல்லா உயிர்களும் எங்களை மன்னிக்கட்டும். நாங்களும் எல்லா உயிர்களையும் மன்னிக்கிறோம். கர்மங்கள் சயமாகும் வழியில் இருப்பதற்கு முயற்சி செய்வோம். எங்களுக்கு சமாதி மரணம் கிடைக்கட்டும். எந்த நிலையிலும் எங்களுடைய பரிணாமம் தூய்மையாகவே இருக்கட்டும். இதுவே எங்களுடைய வேண்டுகோளாகும். எங்களுக்கு எப்பொழுதும் ஆகம பயிற்சி லாபம் கிடைக்கட்டும். நல்ல குணமுடையவர் தொடர்பு கிடைக்கட்டும். பிறர் குற்றம் சொல்வதில் மௌனமாக இருப்போம். எங்களுடைய குற்றங்களை தியாகம் செய்வதற்கு பிராயச்சித்தம் எடுப்பதற்குமான பரிணாமம் எங்களுக்கு இருக்கட்டும். பிறருக்கு உதவி செய்யும் எண்ணம் கொள்வோம். இனிமையான வசனம் பேசுவோம். விரதத்தில் உறுதியாக இருப்போம். 4 வகையான தானம் செய்வதற்கு எண்ணம் எங்களுக்கு இருக்கட்டும். ஏ பகவன், எதுவரை எங்களுடைய பிறவி சுழற்சி விடுபடாதோ அதுவரை தங்களுடைய கர்ம க்ஷயத்திற்கான முயற்சி, அனந்த சுகம் அடைவதற்கான குறிக்கோள், சாந்தமான வடிவம், பயன் தரும் வசனம், வீதராக பரிணாமம், கேவல ஞானம் மூலம் ஆன்ம நன்மை செய்யும் எண்ணம் எங்களுக்கு பிறவிதோறும் கிடைக்கட்டும். இதுவே எங்களுடைய இறுதி வேண்டுகோளாகும். எங்களுடைய இதயம் தங்களுடைய பாதத்தில் ஆழ்ந்து இருக்கட்டும். விரைவில் பிறவி வெல்லும் பாவனை அமையட்டும். இதுவே எங்களுடைய பிரார்த்தனையாகும். இதுவே எங்களுடைய அனைவரின் பிரார்த்தனையாகும். லகு ஸ்ராவக பிரதிகரணம் சம்பூர்ணம்.
நமோ அரகந்தானம், நமோ சித்தானம், நமோ ஐரியானம், நமோ உவச்சாயானம், நமோ லோயே சவ்வசாகூனம். வாய்ப்பை தந்த நெறியாளர் அவர்களுக்கும் குழுவில் இணைந்துள்ள அனைத்து சகோதர சகோதரருக்கும் நன்றி, வணக்கம்.
நன்றி ஆண்டி. இன்றைய நாளுக்கான லகு ஸ்ராவக பிரதிக்கிரமணத்தை வழங்கிட்ட தங்களுக்கு நன்றி.
நன்றிமா.
நன்றி ஆண்டி. நிகழ்ச்சியின் மூன்றாம் நிகழ்வாக பக்தி செய்து வணங்குதல். இதனை வழங்கிட பங்கேற்பாளரில் ஒருவரும் மாற்று பங்கேற்பாளரில் ஒருவரும் இணைய முடியாத காரணத்தினால் பங்கேற்பாளரிலிருந்து தச்சூரை பூர்வீகமாக கொண்டு ஆரணியிலே வசிக்கும் திருமதி சுமங்கலி ஜீவகன் பாட்டி அவர்களுடன் இணைந்து வழங்கிட மோட்டூரை பூர்வீகமாக கொண்டு புதுச்சேரியிலே வசிக்கும் பாக்கியலட்சுமி பவனந்தி ஆண்டி அவர்களை அழைக்கிறேன். வாருங்கள் ஆண்டி, இருவரும் பக்தி செய்து வணங்குதலை வழங்கிடுங்கள்.
அழைத்தமைக்கு நன்றிமா கலையரசி.
நன்றி பாட்டி.
பகவான் ஆரம்பிச்சுட்டாப்பா.
ஆரம்பிச்சிருங்கக்கா, ஆரம்பிச்சிருங்க.
நான் ஒரு பக்கம் படிச்சேன்னா அடுத்து நீங்க ஒரு பக்கம் படிச்சிருங்க.
சரிங்கக்கா, ஆரம்பிச்சிருங்க. அழைத்தமைக்கு மிக்க நன்றி. அனைவருக்கும் சமயக் தரிசனம்.
ஓம் நமோ அரகந்தானம், நமோ சித்தானம், நமோ ஐரியானம், நமோ உவஜ்ஜாயானம், நமோ லோய சவ்வ சாகூணம். பக்தி செய்து வணங்குதல். ஜினாலயம் த்ரிலோகேஷு அதோ மத்தியமோர்தவயோஜன பிம்பாவி வந்தேகம் கரணஞ்ச திரிகாலகே கோமல கதலி பத்ரம் ஸ்படிகம் பாவார்க்க ஹேம நீலாபம் பஞ்ச பரமேஸ்வரி வர்ணம் பாவனம் பவ விநாசனம் சதுர்விம்சதி தீர்த்தேசான் சதுர்கதி நிவர்த்தையே விஷபாதி மகாவீர பர்யந்தான் பிரணமாம்யகம். சர்வார்த்த சித்திக்கு மேல் 12 யோசனை உயரம் சென்ற அளவில் தெற்கு வடக்கு 7 கயிறு நீளமும் கிழக்கு மேற்கு 1 கயிறு அகலமும் உள்ள 8வது பிருத்திவின் நடுவில் 8 யோஜனை உயரமும் 45 லட்ச யோஜனை பரப்பளவு உள்ளதும் ஐப்பசி பிறை போன்ற சித்த சிலையில் 170 தர்ம கண்டங்களில் உள்ள ஜைன வம்சத்து சிராவக ஜனங்கள் தபங்களை கை கொண்டு தவ பிரபாவத்தால் கர்மட்சயம் செய்து வீடு பேர் அடைந்து உயர்ந்த அவகாகன சித்தர் 525 உயரமும் தாழ்ந்த அவகாகன சித்தர் 7 முழம் உயரமும் நடுத்தர அவகாகன சித்தர் நானா விதங்களாகவும் இருக்கும். சித்த பரமேஸ்வரிகளுக்கும் முக்கால மூவுலக பவ்ய ஜன மகித 720 தீர்த்தங்கரட்டுக்கும் பஞ்சமேரு சதுஷ்கோண விதேக கஷேத்திரசித வித்தியமான சமவசரணாதி விபூஷித கேவல ஞான சம்மன்ன நியத சீமந்தரர் முதல் அஜித்த வீரியர் வரை 20 தீர்த்தங்கரட்கும் நந்தீஸ்வர தீப பஞ்சமேரு சதுர்திசாவர அக்கிருத்த பஞ்சனாலே ஜன பிம்பங்கட்கும் நமோஸ்து நமோஸ்து நமோஸ்து.
பரத பாகுபலி பவ்ய ஜன ஹஸ்தாவலம்பித தசலக்ஷண தசதர்மேப்யோ சோட்ச பாவன கரணேப்யோ ஜனகுண சம்பத முக்திபத காரண ஸ்வரூபாய பஞ்ச மகாவிரத பஞ்ச சமிதி த்ரிகுப்தி திரியோதச சாரித்ரயாச்சாரியேப்யோ பஞ்சாஸ்திகாய ஷட்திரவிய நவபதார்த்த அத்யாசாதன தியாகானுஷ்டிதாய புருஷோத்யோதனாய சர்வதோஷ பிராயசித்தேப்யோ ஞானாவராதி மூலோத்திர உத்ரோத்திர பிரகிருதி கர்மரகிதாய அநேக சங்கட சம்சார துக்க நிவாரணாய ஸ்ரீ கைலாசகிரி சம்மேதகிரி சம்பாபுரி பாபாபுரி ஊர்ஜெயந்தகிரி சத்ருஞ்சயகிரி கஜபந்தா மங்கி துங்கி தாரங்காதி பர்னிர்வாண பூமி சித்தக்ஷேத்திர சித்தவரகூட சித்த சமூகங்களுக்கும் 8,56,97,489 அக்ரித்ரிம ஜினாலயங்களுக்கும் ஸ்ரீ ஆதி பகவான் உயரமாகி 500 வில் பிரமாணமாகி கிழக்கு முகம் நோக்கி பர்யாயங்கனாசனமாய் அமர்ந்திருக்கும் 925,53,27,948 அக்ரித்ரிம ஜினபிம்பங்களுக்கும் அனந்த எண்ணிக்கையை உடைய சித்த பரமேஷ்டிகளுக்கும் திரிகர்ண சுத்தியாக மூவேளைகளிலும் மூவலம் வந்து அனந்தானந்தவாரம் நமோஸ்து நமோஸ்து நமோஸ்து. 28 மூலகுணமும் 36 உத்தரகுணமும் 18,000 சீலாச்சாரமும் 84 லட்சம் குணவிரதமும் 100 கோடி மகாவிரதமும் கொண்ட சப்தரித்தி சம்பன்னர்களுக்குமான கணதராதி பரமதேவர்கட்கும் 42 பரமாகங்களை தரித்த திரியோதச கிரியை நிறைந்த மகாமுனிகட்கும் 8,99,99,997 சர்வ சம்யத்தர்கட்கும் நித்தம் தூய மனம் மொழி மெய்யுடன் மூவேளைகளிலும் மூவலம் வந்து அனந்தானந்த வாரம் நமோஸ்து நமோஸ்து நமோஸ்து. நமோ அரகந்தானம் நமோ சித்தானம் நமோ ஐயர்யானம் நமோ வச்சாயானம் நமோ லோகே சர்வசாகூனம். வாய்ப்பளித்தமைக்கு நன்றி.
அழைத்தமைக்கு நன்றி. என்னுடன் வாசித்த பாக்கியலட்சுமி பவனந்தி அவர்களுக்கு நன்றிகள்.
நன்றிங்கக்கா.
இருவருக்கும் நன்றி.
நன்றி.
பக்தி செய்து வணங்குதலை வழங்கிட்ட சுமங்கலி பாட்டி அவர்களுக்கும் பாக்கிய ஆண்டி அவர்களுக்கும் நன்றி.
நன்றி கண்ணு.
நன்றி மக்களே அரசி.
நன்றி பாட்டி.
இன்னைக்கும் என்ன தத்துவார்த்த சூத்திரமே பயிற்சி பண்ணலாமா? ரெண்டு பேருமே இல்லை, சுகந்தி அம்மாவும் இல்லை, உங்களும் இல்லை. இல்லைன்னா கொஸ்டின் பேப்பர் யாராவது இது பண்ணியிருக்கீங்களா? கொஸ்டின் பேப்பர் டிஸ்கஷன் வச்சுக்கலாமா?
சாரி கலை, குறுக்குல பூந்துட்டேன், நீ சொல்றதுக்கு இல்ல, சாரி.
யார் தத்துவ சூத்திரத்தோட கொஸ்டின் வச்சிருக்கீங்க? ஜெராக்ஸ் இது அனுப்பியிருந்தாங்கல்ல சாமாய குரூப்ல, யாரெல்லாம் வச்சிருக்கீங்களா?
ஆமா, நான் வச்சிருக்கேன், கொஸ்டின் பேப்பர் வச்சிருக்கேன். அதான் அதை கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ணலாமா? கையில
ஆமா, கொஸ்டின் பேப்பர் தான் ஒரு கொஸ்டின் கேட்டு ஒருத்தருக்கு தெரிஞ்ச ஆன்சர் சொல்லி எது கரெக்ட்னு கரெக்ட் பண்ணிக்கலாம். அதுக்காக தான் கொஸ்டின் பேப்பர் இருந்தா போதும்.
ஏன்னா ஃபர்ஸ்ட்
கொஸ்டின் பேப்பர் வச்சிருக்கேன்க்கா.
சரி, பார்க்கலாம், டிஸ்கஸ் பண்ணலாம். அது எத்தனை பேர் வச்சுக்குவாங்க? ஒருத்தர் ரெண்டு பேர் இருந்தா என்ன பண்றது? எல்லாரும் வச்சிருந்தா தானே எல்லாருமே பார்க்கலாம்.
எல்லாருமே கொஸ்டின் பேப்பர் வச்சிருக்கீங்களா?
இல்ல, நான் எடுக்கலப்பா. சித்ரா பேசுறேன்ப்பா.
இல்லப்பா, நான் கூட எடுக்கலப்பா, நானும் எடுக்கவில்லை.
சித்தப்பா,
நீங்க எடுங்க, காதால கேட்டுக்கிறோம்.
அதான் காதால கேட்டு.
நாங்க செல்லுல தான் இருக்கோம்ப்பா, பிரிண்ட் எடுக்கல.
ஆமா.
சரி, ஓகே. கொஸ்டின் பேப்பர்
முடிஞ்ச வரல கலந்து
சூத்திரம் புக்கு இல்லைன்னா அதோட உரை புக்கு, அந்த மாதிரி எந்த புக் இருந்தாலும் எல்லாருமே வச்சிருங்க. சொல்ற கொஸ்டின் அது மேக்சிமம் ஆர்டரா தான் வருது. பொது அப்புறம் ஃபர்ஸ்ட் கேம் சைன் அப்படிதான் இருக்கு. அப்படியே நம்ம டிஸ்கஸ் பண்ணலாமா?
சரிம்மா.
ஓகே,
சரி, ஓகே.
ஓகே
லைவ் கட் பண்ணிட்டு முடிக்கிறீங்களாப்பா?
அதுதான் கேட்டேன். இல்ல தத்துவ சூத்திரம் பிராக்டிஸ் பண்ணலாம், லைவ்லயே பிராக்டிஸ் பண்ணலாம். இல்ல கொஸ்டின் ஆன்சர் டிஸ்கஸ் பண்ணணும்னா லைவை கட் பண்ணிட்டு நம்ம டிஸ்கஷன் வச்சுக்கலாம். யாருக்கு எப்படியோ இது பண்ணுங்க. எல்லாரும்
படிக்கணும்னு ஆசைப்படுறவங்க சொல்லுங்க, எல்லாரும் படிச்சிடலாம் ஒரு தடவை, அதுக்கப்புறம்
ஆமா, அதான் நாங்க ஒருமித்த முடிவா இருக்கட்டும், நம்ம சொல்லிட்டோம்னு இருக்க வேணாம். யாருக்கெல்லாம் தத்தார்த்த சூத்திரம் வாசிக்கணும்னு இருக்குதோ சொல்லுங்க, வாசிச்சுட்டு அப்புறம் கூட லைவ் கட் பண்ணிட்டு பண்ணலாம். இல்ல கொஸ்டின் பேப்பர் டிஸ்கஸ் பண்றதுக்கு எல்லாருக்கும் ஓகேன்னா சொல்லுங்க, கட் பண்ணிட்டு டிஸ்கஷன் வச்சுக்கலாம். எல்லாருடைய முடிவும் முக்கியம்.
ஒரு தடவை எல்லாமே படிக்க சொல்லிடலாம், மணி 7 தானே ஆகுது.
இல்லம்மா, ஒரு தடவை எல்லாருமே 33 படிச்சோம்னா 7:30 ஆயிடும். அதுக்கப்புறம் டிஸ்கஷனுக்கு டைம் இருக்காது.
டைம் ஆயிடும். ஆமா
ஆமா. இல்ல எல்லாருக்கும் ஓகே வான்ற
ஓகே ஓகேம்மா. ஜெயந்தி எனக்கு ஓகே தான்மா.
ஓகே. அம்சாம்மா என்ன சொல்றீங்க? புரியல அம்சாம்மா.
ஒரு முறை வாசிச்சுட்டு அப்புறமா டிஸ்கஸ் பண்ணலாமான்னு எப்படி சொல்றீங்க?
ஒரு முறை வச்சா நேரம் ஆயிடும்.
நேரம் ஆயிடுமா?
33.
ஆமா, நேத்து எல்லாரும் வாசிட்டோமேன்றதால நான் கேட்டேன், வேற ஒண்ணும் இல்ல. இல்ல உங்களுக்கு வாசிக்கணும்னு இருந்தா சொல்லுங்க, வாசிச்சிடுங்க.
சரிம்மா சரிம்மா, அப்படிதான் பண்ணிடுங்கம்மா.
இல்ல முழு மனசாவே சொல்லுங்க, உங்களுக்கு படிக்கணும் இருக்குன்னா வாசிச்சிடுங்க.
இதுவும் தத்துவ சூத்திரம் தானே பிரயோஜனம். நம்ம கேள்வி கேட்போம், கொஸ்டின் இல்லாத கேள்விக்கு பதில் சொல்லட்டும். நாமளா கேள்வி
போறோம், பதில் சொல்ல போறோம், அப்படியே தான் செய்யுங்கம்மா.
சரி, ஓகே ஓகே.
ஓகே நன்றி.
அது கலை அப்படின்னா லைவ் இது பண்ணி விட்டுருப்பா. சொல்லி முடிச்சு உலக நன்மை வேண்டும் சொல்லிட்டு லைவ் இது பண்ணி விட்டுடாமா.
உலக நன்மை
கலை இருக்கியாப்பா?
இருக்கேன்க்கா.
உலக நன்மை வேண்டும் சொல்லி லைவ் கட் பண்ணிருப்பா. அதுக்கப்புறம் கொஸ்டின் பேப்பர் டிஸ்கஷன் வச்சுக்கலாம்.
ஓகேக்கா.
ஓகேப்பா.
நானே சொல்லவாக்கா?
சொல்லுப்பா.
ஆமாப்பா, நீயே சொல்லிடு.
ஓகே ஆண்டி, ஓகேக்கா. திங்கள் மும்மாரி பெய்க, திருவரம் வளர்க, செங்கோல் நன்கினிதரசன் ஆள்க, நாடெல்லாம் விளைக மற்றும் என் குல அறத்தினோரும் இனிதோழி வாழ்க. எங்கள் புங்கவன் பயந்த நன்னூல் புகழுடன் பொலிகமிக்கே. இன்று மூன்றாம் கால சாமாயிகமான சந்தியாகால சாமாயிகத்திலே கலந்து கொண்ட உங்கள் அனைவருக்கும் நன்றிகள். மீண்டும் நாளை காலை திரிலோக தர்ம தியானத்திலோ அல்லது பகல் நேர சாமாயிகத்திலோ அல்லது சந்தியாகால சாமாயிகத்திலோ சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி. ஜெய் ஜினேந்திரா.
நன்றிமா.
நன்றி.